லைவ் வரலான்னு கிளம்பணும். எங்கே கிளம்புனேன்? டான்ஸ் ஆடி வேர்த்து பூத்து உட்காந்துருக்கேங்க. என்ன நீ போய் மூஞ்சி முகத்தெல்லாம் கழுவி விட்டு லைவ் வரலான்னு சொல்லி கிளம்பலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஐயோ,
ஆனால் மழை இருண்டுக்கிட்டு கிடுமுடு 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 கிடுமுடுங்குது. கேட்குதா கேட்கலையா உங்களுக்கு? என்னடி தங்கம், ஏண்டி எங்கிட்டி
எனக்கு கேக்குது, அவங்களுக்கு கேக்குதான்னு தெரியல.
இங்கிட்டு வாங்க. கிடுமுடு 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 கிடுமுடுன்னு கேட்குது. வெளியில சொட்டு வைக்கிது. வாங்க கிட்டு. வெளியில சொட்டு வைக்கிது, என்னன்னு தெரியல. பத்தே சொட்டு வைக்கிது. நாங்களும் லைவுக்கு வரணும்னு நினைக்கிறோம். வேர்த்து ஊத்துற மணிக்கே இருக்கேன். மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டு வரலான்னு. வாடி தங்க, என்னடி பண்றீங்க?
இங்க உட்காந்து பேசிட்டு வெளியில ஓடிட்ட.
வாங்க எந்திரிச்சு.
அங்க மழை சவுண்ட்ல கேக்குமா?
அங்கே கிளியரா தெரியல. ரெண்டாவது என்னமோ இது மாதிரி இருக்குங்க, வேறு வேர்த்துருக்கு சட்டையெல்லாம் வேர்த்து.
எதுமா இருக்கு?
கருப்பு சட்டை போட்டால் இது ஒரு பிரச்சனைங்க. வேர்த்துச்சுன்னா உப்பு புத்ததெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்கும். மழை சவுண்டு வச்சிருச்சு. மழை வந்துச்சுன்னா லைவ் வர முடியாது, எதுவும் நினச்சிக்காதீங்க. மழை இல்லைன்னா கண்டிப்பாக லைவ் வந்துருவோம். இந்த வீடியோ எப்போ வருதுன்னு தெரியல. குயிக்காக வர்ற மாதிரி குயிக்காக பேசி விட்றான். ஓகேங்களா? அப்புறம் டான்ஸ் ஏன் சிங்கிள் ஆடுனீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன்,
அது ரொம்ப ஸ்பீடான ஸ்டெப்பா இருக்குதுங்க, நமக்கெல்லாம் ஆகாது.
நெஞ்சு வலி வந்துருதா? அதாவது அந்த ஒரு பாட்டுக்கு அந்த என்னமோ,
அப்படி இல்ல, ஸ்பீடான ஓட்டு டங்கு டங்கு டங்குன்னு குதிச்சு போட்டு நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு கிடுக்கு கிடுக்குன்னு அடிக்குது. பேசாம உட்கார்றத விட சத்தம் இல்லாம ஒரு டீயை குடிச்சிட்டு இவங்க ஆடுறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே டீ குடிச்சிட்டு முடிச்சுட்டேன். அவங்க பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தாங்க.
அதாவது ரெண்டு பாட்டுக்குமே நான் கெஞ்சி பார்த்தேன், கூத்தாடி பார்த்தேன், கெதறி பார்த்தேன்.
ஆமா, கெதறி காலில் உளுந்து பாவம், அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய கிடையாது. வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நம்மளால முடியாதுமா. ஏற்கனவே கொஞ்சம் குழி நரிக்குறவன் நாங்கல்ல சாமி அந்த பாட்டுக்கு ஆடி முடிச்சு அப்பதான் உட்காந்துருந்தான். இன்னொரு பாட்டுக்கு சொன்னாங்க.
ஆடி முடிச்ச உடனே வாங்க இந்த மூணு பாட்டுக்கு ஆடி விட்டுருவோம் அப்படிங்கிறேன். டான்ஸும் பழகல ஒன்றும் பழகல, எப்படி ஆடுறதுன்னு. அட வர்றதை ஆடி விடுவோம் வாடி முத்தே அப்படிங்கிறேன்.
அப்படி இல்ல, அட வாயா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் தான் சொன்னேன், இல்லம்மா நம்ம அது ஆடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, என்னால இப்போதைக்கு முடியாது, அதனால நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன்னு. 2 ட்ரிப்பு தாங்க போட்டாங்க. 3வது ட்ரிப்பு ஆடி முடிச்சுட்டாங்க. அவங்களுக்கு என்னங்க, மைக்கேல் ஜாக்சன் தங்கச்சி, இவங்க ஈஸியா ஆடிட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படியாங்க, நான் எங்க அண்ணன் மூர்த்தி தம்பி தான், நான் யாரு?
வாயிலே வாழைப்பழம் சுடுவாரு, வடை சுடுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் தாங்க நல்லா வடை சுடுவாரு. வெங்காயம் பச்சை மிளகாய் இல்லாமலே வடை சுடுவாரு.
அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சொட்டைக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க, இந்த சொட்டைக்கு எதுக்கு தேவையில்லாம இந்த கையை வச்சு இந்த முடியை சீவிக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்டிருந்தாங்க. நான் சொட்டை இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. எனக்கு நல்லா சொட்டைன்னு தான் நான் சொல்லுவேனே. ஆனா எனக்கு வந்து அது அப்படியே கையை வச்சு பண்ணி பண்ணி பண்ணியே பழக்கமா போச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது.
உள்ள உள்ள வாங்க, மழை வந்து கோச்சுக்காரு பாருங்க.
இந்த லொல்லவா இருந்தாலும் அப்பதே சொன்னேன் நானு, உள்ளவே இருப்போம். அங்க இருந்து கூட்டிட்டு வந்து இங்க வச்சுட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள வாங்க, என்ன அர்த்தத்துல சொல்லிக்கிட்டு இருக்கு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, என்ன
எப்படி பேசுறாரு பத்தியலா? பேசுறாரு பத்தியலா எப்படி பேசுறாருன்னு? அதே மழை வந்துருச்சு.
மழை வரவும் தான் உடியாந்துட்டேங்க. இங்கே சவுண்டு வெளியில் மொத்தம் கேட்காது, அதனால இங்கே முடியாந்துட்டேன். அதனால தாங்க நான் சிங்கிள் ஆடி விட்டேன். என்னை எதுவும் நினச்சிக்க கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. இல்லைன்னா நான் சிங்கிள் ஆடணும்னு எனக்கு ஆசை கிடையாது.
ஆமா ஆமா, நீங்க சிங்கிளா பண்ண பின்ன ஆடி இருப்பீங்களா?
தங்கம், நான் சிங்கிள் ஆடுறதுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம் ம்
நிறைய ரசிகர்கள் எங்க ராஜா நான் எங்க, ராஜா நான் எங்கன்னு ஃபீல் பண்றாங்க.
அட ஃபீலே பண்ணிட்டாங்களா? ரைட் ரைட்டு.
அவங்க ஃபீலிங்காக தான் நான் இப்போ மதிப்பு கொடுத்து பேசுறேன்.
உறவுகள் கேட்டுக்கொண்டதன் பேர்ல தான் நான் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டேன். ஒரு பாட்டுக்கு ஆடினா ரெண்டு பாட்டுக்கு ஆடினா ஒண்ணுதான்.
ஒண்ணுதே, அதுக்கே 92 தவணை எப்பா சாமி தர்மம் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி கெஞ்சன.
அந்த மாதிரி எல்லாம் நீங்க கேட்கல, இந்த சைட்ல வாங்க. அந்த மாதிரி எல்லாம் கேட்கவே கிடையாதுங்க. ஆடணும்னு வருவோம், ஆனா ஏதாச்சும் ஒரு 2 ஸ்டெப் நான் விட்டுருவேன். எனக்கு அது வந்து ஸ்டெப் வந்து பிடிச்சிட்டா பிடிச்சிருவேன். இது வந்து ரொம்ப ஹெவி மூமெண்டா இருந்துச்சு. இப்போ ஆடின பார்த்தீங்கன்னா, இவங்க ஆட தெரிஞ்சவங்களுக்கும் ஆட தெரியாதவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்க. அவங்க ஹெவி மூமெண்டா தான் இருந்துச்சு 2 பாட்டுமே.
இவங்க ஆடி இருந்தாங்கன்னா வயிறு இல்லாதனால அந்த ஸ்டெப்பெல்லாம் ஒரிஜினலா அதோட ஸ்டெப்போட ஸ்டைல் என்னன்னு தெரிஞ்சிருப்பீங்க. நான் ஆடுனதுனால ஸ்டெப்போட ஸ்டைல் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்
சோகாசுனி அம்மா அந்த மாதிரி எல்லாம் வந்தாங்க.
அப்படி இல்லைன்னா ஓகா
நான் இந்த பக்கம் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இவங்க வந்து டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து முத்தே அப்படின்னு கேட்டாங்க. கமெண்ட் ஆஃப் பண்ணவா முத்தேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கமெண்ட் ஆஃப் பண்ணுனாலும் ஆஃப் பண்ணலைனாலும் பேசுறவங்க பேசத்தான் செய்வாங்க, நீ பாட்டுக்கு விடுன்னு சொல்லிட்டோம். அதுக்கு கமெண்ட் ஆஃப் பண்ணவான்னு கேட்டது இவங்க ஒரு சாக்குக்கு கேட்டாங்க. சரி வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோமே அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் ஆஃப் பண்ண வந்து நிக்கிற தோரணை பத்தியில இவங்களாக கமெண்ட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க.
நமக்கெல்லாம் இங்க பாருங்க, நமக்கு இந்த அடக்க ஒடுக்கமெல்லாம் இல்லைங்க.
ம்
நம்ம எதுக்குங்க பயந்து நடக்கணும்? தப்பு செஞ்சிருக்கான்னு பயப்படணும். நான் தப்பே செய்யலை, இல்லை நான் எதுக்கு பயப்படணும்? மிதிச்சுக்கிட்டு இருந்துட்டோம், சாரிங்க.
மிதிச்சுக்கிட்டே இருக்கீ, நீ பேசுமா, நீ மிதிச்சுக்கிட்டு பேசு, துணியை வச்சு 2 குத்திக்கிட்டு பேசு.
இல்லடி தாங்க சத்தியம் இல்லடி தாங்க. அதாவது இவங்கெல்லாம் நான் கூப்பிட்டேன், இவங்களுக்கு தான் முதல் மரியாதைங்கிற மாதிரி எந்த ஒரு செயலுக்குமே நான் போறதுக்கு முன்னாடி எங்க முத்துவை கூப்பிடுவேன். நானா தனிப்பட்ட விஷயத்துக்கு போறதுக்குன்னா ஒன்று ரீல்ஸ் எடுக்க, இன்னொன்று டான்ஸ் ஆட, இது ரெண்டுக்குமே முத்துவை கூப்பிடுவேன். முத்து வரமாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணட்டும்? அவங்க சின்ன பிள்ளையா அடிச்சு இழுக்க, சின்ன பிள்ளைய கூட அடிச்சாலும் இப்ப ரொம்ப அடிச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு மிரட்டுதுங்க. என்ன செய்ய என்ன அந்த மாதிரி.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, எங்களுடைய தங்க புதல்வர்கள் வீடியோ நடிச்சிருக்கிறாங்க.
சரி நாளைக்கு பாத்துக்கட்டும், அது வேற நம்ம பில்டப் கொடுத்து.
அதுதான் அப்படி இல்லம்மா, அப்படி கிடையாது. வீடியோவே ஓடலைன்னாலும் நடிச்சதே பெரிய விஷயம். உண்மையே இல்லையாங்க. 2 பேருமே சேர்ந்து வீடியோ நடிச்சிருக்கோம். நாங்க 4 பேருமே சேர்ந்து வீடியோ நடிச்சிருக்கோம். அது வந்து இன்னும் எடிட் பண்ணல, எடுத்து தான் வச்சிருக்கிறோம். நாளைக்கு தான் காலையில தான் உங்களுக்கு லென்த் வீடியோல வரும், பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒரு நடிக்க நான் நினச்சிட்டு இருந்தேன், சரி ரைட்டு என்னங்கடா இப்படியே இருக்கிறாங்க, சரி லீவு லீவு விடு. இன்னைக்கு காலையில சொன்னேன் லீவு விடு, சரி நிதினே நடிக்கிறியா? சரி சரி கதையை சொல்லுங்க, நடிச்சு விடுவோம்.
அதாவது யோசனையே இல்லாம அப்படியே தோணுனதுல அப்படியே வந்த காமெடிங்க. காமெடின்னு சொல்ல முடியாது ஒரு
ஏன்னா அவனே ஓகே சொல்றதே அத்தி பூத்த மாதிரி. இந்த நேரத்துல நம்ம கதை யோசிக்கிறோம்னு இப்படி யோசிச்சுட்டு உட்காந்து தான் முடிஞ்சுச்சு. கிடைச்ச கதையை வச்சு எடுப்போம்டா வாங்கடான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுக்கிட்டு 4 பேர் குடும்பத்தோட சேர்த்து ஒரு வீடியோவை எடுத்து வச்சிருக்கிறோம். அது எப்படி இருக்கோ தெரியல.
நீங்க பில்டப் கொடுக்குற அளவுக்கெல்லாம் பெரிய சூப்பராலாம் இருக்க முடியாது. ஆனா சுமாரா இருக்கும் வீடியோ பார்க்கலாம். சும்மா பேசி போடுறதுக்கு பதிலா அந்த வீடியோ நாளைக்கு ஒரு நாளைக்கு பாருங்க.
ரெண்டு சிங்கக்குட்டிகளும் முத முறை, அதுவும் எங்கள் பெரியவன் நடித்தது தான் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். சின்னவன் கூட எப்படியாவது நடிச்சிருவான், பெரியவன் நடித்தது தான் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தை எங்கள் பெரியவன் எனக்கும் கொடுத்து எங்களுக்கும் கொடுத்த மாதிரி உங்களுக்கும் கொடுத்துருக்கான் நம்புகிறேன். படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கிற மாதிரி வீடியோ எப்படி இருக்குன்னு சுமாராக தான் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
படம் வீடியோ இல்ல.
நாளைக்கு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? திருப்பி லைவ் முடிஞ்சிச்சுன்னா இந்த வீடியோ வரையில எத்தனை மணி ஆகுதுன்னு தெரியலை.
ம் ம் ம்.
மழை இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, பெருமழையாக வந்துருச்சுன்னா லைவ் வர முடியாது, எங்களை மன்னித்து விடுங்கள். மழை இல்லை, மழை ஃபுல்லாக நின்றுச்சு ஓகே அப்படின்னா நாங்கள் உள்ளே உட்காந்து கூட லைவ் வர ட்ரை பண்ணுறோம், ஓகேங்களா? ரெண்டாவது இன்னைக்கு என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த வீடியோ நாளைக்கு நாளை கழிச்சுனா பார்க்கும்போது அப்போ இன்னைக்கு வர்றாங்களோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
ஆமா. எஸ் எஸ்.
அதுக்காக கிழமையை சொல்லிட்டேன், ஓகேங்களா? ரைட்டு. இன்னொன்று என்னமோ சொல்ல நினச்சி அதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது சொல்லிடுங்க, நான் அதை யோசிச்சிட்றேன்.
தப்பிச்சு ஓடுறத பாத்தீங்களா?
இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாதா சோறு, சிக்கன் குழம்பு தாங்க, ஊறுகாங்க, அவ்வளோதான்.
ம் சொல்லு.
வேற ஸ்பெஷல்லாம் ஒன்றுமே வைக்க கிடையாது. காலையில் வெறும் டீ குடிச்சுக்கிட்டோம், நானும் முத்து டீ குடிச்சுக்கிட்டோம்.
பசங்களுக்கு வந்து மேகி கிண்டி கொடுத்துட்டாங்க, அவங்க சாப்பிட்டாங்க.
அப்புறம் அது நிதின் வந்து ஜூஸ் குடிச்சுக்கிட்டான், முடிஞ்சுச்சு. நான் ஜூஸ் குடிக்கிறதை நிறுத்திட்டேன். ஏன்னா ஜூஸ் குடிச்சு ஜூஸ் குடிச்சு ஆள் வெயிட் போட்டுக்கிட்டே வர்றேன். அதனால
அதாவது ஜூஸ் குடிக்கிறது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்குன்னு நினைச்சு, ஜூஸ் குடிக்கிறது ஆரோக்கியத்துக்கு தான். அது வந்து இவங்க முகம் க்ளோ ஆகும் அப்படின்னு நினைச்சு குடிச்சு குடிச்சு நல்ல ஊட்டச்சத்துள்ள பொருள்னு கொஞ்சம் ஊட்டம் ஆயிட்டாங்க. அதனால காலையில எடையை போட்டு பார்த்தோன்னா ஜூஸ் அப்படியே ஒரு ஓரம் கட்டி வச்சுட்டு, நிதினே நீ குடிச்சிடுற அம்மா உனக்காக ஆசை ஆசையா பண்ணிருக்கிறேன்டான்னு சொல்லி சொன்னான்.
அதில் என்னென்னக்கா நீங்கள் ஜூஸில் சேர்க்குறீங்கன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நான் சேர்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா 10 பாதாம் பருப்புங்க, 5 என்னது இல்லை அது என்னது ஈத்தப்பழம், ஈத்தப்பழம்னா பேர்ச்சம்பழம், 5 10 பாதாமு, 5 பேர்ச்சம்பழம், முந்திரி பருப்பு ஒரு 4, கிஸ்மிஸ் பழம் ஒரு 10, திருப்பி அத்திப்பழம்னு சொல்லுவோம், அத்திப்பழம் ஒரு 2.
ம் பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம், அத்திப்பழம், அதுல 2.
இது எல்லாமே முத நாள் ராத்திரியே நான் தண்ணியில் ஊற போட்டுருவேங்க. ஊற போட்டதை காலை
அதாவது பேர்ச்சம்பழத்தை ஏன் ஊற போடுறீங்கன்னு கேட்கல. பேர்ச்சம்பழம் பழமா இருந்ததுனால இது வந்து ஒரு இங்க உள்ள கிடைக்கிறது வந்து ஒரு காய போட்ட காய் மாதிரி கிடைக்கும்.
கட்டை மாதிரி
அதை வாங்கி ஊற போட்டதுனால அது கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். அதை அப்படியே பிச்சு காலையில அந்த விதையை எடுத்துட்டு அதே தண்ணியை ஊத்தி அப்படியே ஒரு அரைச்சி எதுவுமே இனிப்பெல்லாம் போடக்கூடாது.
அரைச்சி அதில் பால் ஊற்று, இனிப்பு போட மாட்டேன், வேணுங்கிறவங்க தேன் சேர்த்துக்குவாங்க, நான் தேன் சேர்க்க மாட்டேன், பால் ஊற்றுவேன். பால் ஊற்றி அதை அரைச்சி ஆளுக்கு ஒவ்வொரு கிளாஸ் வரும். அப்படி குடித்தா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி அதை குடித்தேன், 10 நாள் தான் குடித்தேன். 3 கிலோ கிஸ்ஸுன்னு ஏறிட்டேன்.
ம்
ஒல்லியாக இருக்கிறவங்க எல்லாரும் அந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட்டு கூடுங்கிறது கன்ஃபார்ம். அதை நான் அனுபவிச்சு சொல்கிறேன்.
நல்ல முகம் பளபளன்னு இருக்கிறது கூட அதான் காரணமா சந்தா.
எப்படியா இருக்கு எனக்கு பளபளன்னு.
எங்களுக்கு கொஞ்சம் குடு சந்தா, நாங்களும் கொஞ்சம் பளபளன்னு ஆயிக்கிறோம்.
இவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இனிப்பு கம்மியா இருக்குங்கிறதுனால அந்த டேஸ்ட் பிடிக்க மாட்டேங்குது. நாங்க இனிப்பு விரும்பாதனால எனக்கும் நிதினுக்கும் அந்த இனிப்பு ஓகேவா இருக்கு.
ஆமா, 2 நாளா குடுத்து முடிச்சோடனே அவன் என்ன சொல்லிட்டான் தெரியுமா?
அது
காலையில எந்திரிச்சோடனே, டேய் தண்ணி குடிச்சிட்டேன், தண்ணி எல்லாம் குடிச்சிட்டேன், டீ குடிக்கிறியாடா, என்ன கூல்ட்ரிங்க்ஸ் இல்லையா, ட்ரிங்க் இல்லையா, ஜூஸ் இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதனால 2 நாள் அவனுக்கும் சேர்ந்து சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். சரி ரைட் சாப்பிடட்டும்னு நாங்களும் விட்டாச்சு.
என் மகன் வந்து ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கான். நிதினோட ஹைட்டுக்கு கொஞ்சமாவது ஒரு 65 கிலோவாவது வேணும். அவன் வெயிட் இல்லாதனால அவனுக்கு நான் இப்போ வெயிட் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். நான் குடிச்சு ஒரு வாரம் தான் குடிச்சிருக்கேன், 3 கிலோ கூடியிருந்தேன். அது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால டப்புன்னு நிறுத்திட்டேங்க. இன்னி 3 கிலோ எப்படியாவது குறைக்க ட்ரை பண்றேங்க.
அப்படின்னா அதை கரெக்டாக ஒரு 65ல வந்து நின்றுட்டேன்னா போதும்னு நான் நினைக்கிறேன். இப்போ 67.5 கிலோ இருக்கிறேன். என்ன
ஆமா. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து மெசஞ்சர்ல கேட்டிருந்தீங்க. நீங்க வந்து எப்படி சொல்றது, இது என்ன, மழைக்காலம் வந்துருச்சுல்ல, மழைக்காலம் வந்துருச்சுல்ல, மழையை காரணம் சொல்லிட்டு நீங்க நிறைய உறவுகளை சந்திக்க மறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. மழைக்காலம் வந்தா இங்க வர்றதை பத்தி பிரச்சனை எதுவுமே கிடையாது. அவங்க சொன்னது வந்து வெக்கேஷனுக்கே வரணும். இப்ப வெக்கேஷன் அவங்களுக்குன்னு தொடங்கலையா, வெக்கேஷன் டைமத்துல நாங்க வர்றோம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க இப்போ பசங்களுக்கு காலேஜ் ஸ்கூலுக்கு இந்த ஹை ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவனுக்கு அட்மிஷன் நடக்கணும், காலேஜுக்கு நாங்க நடக்கணும், அது இல்லாம ஊருக்கு வெக்கேஷனுக்கு நாங்க போறோம்னு சொல்லியிருந்தோம். சேச்சி இவங்க மூகாம்பிகை கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்களுக்கு எந்த ப்ரோக்ராமுமே நாங்க டக்குன்னு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி வைக்கல. அதனால எங்களால கரெக்ட் டேட்டை நாங்க இன்னைக்கு இங்க இருப்போம், நாளைக்கு இங்க இருப்போம், நாளை கழிச்சு இங்க இருப்போம்னு எங்களால சொல்ல முடியல,
சிலப்ப எங்கேயும் போகாம வீட்டுல இருக்கமானும் தெரியல.
தெரியல. அதனாலதான் நாங்க பிக்ஸ் பண்ணி வைக்கலன்னு சொல்றேன். திடீர்னு சொல்லிடுவோம், திடீர்னு கிளம்பிடுவோம். பார்க்க வர்றது நீங்க உறவுகள் வந்து எங்களை தான் பார்க்க வர்றீங்க. நாங்க இல்லாம வெறும் வீட்டை மட்டும் பார்த்துட்டு போனா உங்களுக்கு பெரிய ஏமாற்றம் காரணத்துக்காக தான் நாங்க சொல்லியிருந்தோம்.
அதாவது நீங்க சுத்தி பார்க்க வந்து ரூம் போட்டு தங்கி இங்க சுத்தி பார்க்க வந்த இடத்துல எங்களை வந்து ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துல பார்த்துட்டு போறேன்னு சொன்னா உங்களுக்கு ரிஸ்க் கிடையாது.
ரிஸ்க் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்ப நாங்க இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க போய் அடுத்த வேலையில உங்க வேலையில பாத்துருவீங்க.
உங்களுக்கு
மெனக்கட்டு எங்களை பாக்குறதுக்காகவே நீங்க வந்துட்டு நாங்க இல்லைன்னு நாங்க எங்கேயாச்சும் போயிட்டோம் அப்படின்னாக்கோ உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். உங்களை ஏமாத்திய ஒரு சோகம் எங்களுக்கும் கிடைச்சு போயிடும், உங்களுக்கு கில்ட்டி ஆகி போயிடும். அந்த காரணத்துக்காக தான் நாங்க சொல்றோங்க, நாங்க கொஞ்சம் எல்லாத்துலயும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிக்கிறோம், ஃப்ரீ ஆயிட்டு நாங்க உங்ககிட்ட சொல்றோம்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா?
அதுவும் மழை பெஞ்சா எங்க ரோட்ல மொத்தம் நடக்க முடியாதுங்க. நாங்க நடக்கும் போதே என்னமோ நாத்து இல்ல அங்க தெரியாது, நாத்து இப்படி சேலையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நாத்து நட போறவங்க நடக்கணுதாங்க நடக்கணும் இந்த ரோட்ல, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்க வரும்போது அதே ஃபீலிங் தான் இருக்கும். அதுவும் இல்லாம அங்கிருந்து எங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு 10 அட்டை காலில் ஏறிடும். நிறைய இடைஞ்சல் இருக்கு. அட்டை கடிச்சிச்சுன்னா ஒரு ஆளுக்கு அவ்வளவு சுலபமா இருக்காது, அரிப்பு வந்துடும். அப்புறம் சிலருக்கு அலர்ஜி ஆகி காலு வீங்கிரும். அக்காக்கா நீ ரொம்ப பயமுறுத்துறாத, உன் வீட்டுக்கே நான் வரல அப்படின்னு சொல்லிடாதீங்க.
அப்படின்னு இல்லை, நீங்க வரக்கூடாதுன்றதுக்காகலாம் கிடையாது, எங்களுடைய சூழ்நிலையை சொல்றோம் நாங்க
நிஜமா நடக்கிற சம்பவத்தை நாங்க உங்கள்கிட்ட சொல்றோம். இப்ப நாங்களே மழை காலத்து பசங்க பக்கத்து வீட்டு சேச்சி வீட்டு பாதையில தான் போறாங்க ரோட்டுக்கு.
போகிறோம்.
எங்க வீட்டு பாதையில போக முடியாது, வண்டியும் போகாது. அந்த டைம்ல நாங்க வேலைக்கும் பெரும்பாலும் போக மாட்டோம், வீட்டுல தான் இருப்போம். இல்லைன்னா வேற எங்கேயாவது போற மாதிரி இருந்தா போயிடுவோம். அதனாலதான் நீங்க சப்போஸ் வயநாட்டுக்கு எப்பயாவது நீங்க சுத்தி பார்க்க வந்திருந்து ரூம் போட்டு தங்கியிருந்தீங்கன்னா, அப்படி வந்தவங்க நாங்க உங்களை பார்த்ததும் போயிடுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாங்க டவுன்ல இருந்தோம்னா கண்டிப்பா உங்களுக்கு சொல்றோம். நீங்க மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்ணும்போது நாங்க டவுன்ல வச்சு சந்திச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே. நாங்கள் ஏதாவது உங்கள் மனசு நோகுற மாதிரி பேசியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. ஆனால் சத்தியம் சந்தர்ப்பம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. உண்மையை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். என்னங்க?
ஆமா ஆமா, அதாவது நீங்க மனசை காயப்படுத்தணுன்றதெல்லாம் இங்க என்ன கிடையாது. இங்க உள்ள சூழ்நிலையை நாங்க சொல்லிட்டோம், அவ்வளவுதான். எங்க பக்கத்து நியாயத்தை எங்க தரப்பு சூழ்நிலையை நீங்க பார்க்கணும்ல. ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப மழை நின்றுச்சுன்னா நாங்க லைவ் வருவோம். மழை நிக்கல அப்படின்னா லைவ் வர்றதுக்கு முடிச்சுக்கலாம்.
இப்போ மழையும் ஒரு எட்டு பார்த்துருங்க, காமிச்சிடுறேன் வாங்க, அப்படியே எடுத்துருங்க.
காமி.
பேசுனா சவுண்டு கேட்காது, பார்த்துக்கோங்க. என்ன வேர்த்திருக்கு முகமெல்லாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. உன் முகத்தை யாருக்கா பார்க்குறா?
பாத்தீங்களா?
பாத்தீங்களா?
மழை பெய்யுதா?
சரி, பார்த்துருப்பீங்கன்னு நம்புறோம். சரி, ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.